கடக லக்னக்காரர்களுக்கு எந்த திசையில வாசல் அமையணும் சார்?
கடக லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசை வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு திசையாக இருக்கும். இந்த வடக்கு திசை வந்து நல்லா அமைந்து விட்டாலோ, அவங்களுக்கு வந்து ஜாதகம் நல்லா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் வந்து நல்லாவே இருக்கும். நல்ல பொருளாதாரத்தில் வந்து சீக்கிரமாக உயர்வடையக்கூடிய வந்து லக்னம் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம் கூட சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு வாசல் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே புதனோட திசையில், குபேரனோட திசையில் அமைஞ்சிரும். அப்படி அமையும் போது அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அதெல்லாமே வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து கொடுக்குமானா கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் அதே புதன் வந்து அங்கே வந்து கெட்டு போய் இருந்தாலோ, இல்லை வந்து வடக்கு பக்கம் வந்து மூடி இருக்கிற கூடிய ஒரு அமைப்பு, ஜன்னலே இல்லை அந்த இடத்துல, வேறு வாசல் இருக்குது, எனக்கு வந்து வடக்கு பக்கம் வந்து வேற ஒருத்தரோட வீடு இருக்குது, இது காமன் வால் வந்து வடக்கு பக்கம் இருக்குது, இது மாதிரியெல்லாம் வந்து நிறைய நிகழ்வுகள் வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் பார்க்குறோம். இப்போ அந்த இடத்துலலாம் வந்து நம்ம என்ன மாதிரியான ஒரு பாதிப்பை பார்க்குறோம்னா, உங்கள் பொருளாதாரம் சார்ந்த நிகழ்வுகள், படிப்பு சார்ந்த நிகழ்வுகள், படிப்பில் வந்து தடை, இந்த படிப்பில் தடை வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கும் வடக்கு சார்ந்த திசைகளும் வந்து மூடப்பட்டிருப்பதும், ஜன்னல் இல்லாத ஒரு அமைப்பும் வடக்கு சார்ந்த திசைகளில் வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்குதான்னா கண்டிப்பாக வந்து பாதிப்பை கொடுக்குது. இதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, அக்ஷய லக்ன பத்ததியில் வந்து மூர்த்தி சார் வந்து கிரகங்களோட வேல்யூன்னு சொல்லிட்டு ஒன்று டிசைன் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ இந்த கிரகங்களுடைய வேல்யூ பார்த்துட்டு, சரி நம்மளுக்கு வந்து வடக்கு பக்கம் வந்து இல்லை, ஓப்பன் இல்லை, ஜன்னல் இல்லை, இப்போ அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணலாம் அந்த வீட்டில் அப்படின்போது மற்ற கிரகங்களோட வேல்யூஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டாக வேறு எந்த கிரகத்தை யூஸ் பண்ண சொல்லணும், வேறு எந்த திசையை வந்து யூஸ் பண்ணால் இவங்களுக்கு வந்து படிப்பு நல்லா வரும், பொருளாதாரத்தில் இவங்க வேறு என்ன பண்ண முடியும், அடுத்த திசையை வந்து என்ன யூஸ் பண்ண சொல்லலான்றதை நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில் வந்து தீர்வான ஒரு தெளிவான ஒரு தீர்வு கொடுக்கலாம். இந்த வடக்கு திசை வந்து சரியாக அமையவில்லை அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த நீர் சம்மந்தப்பட்டது வந்து நம்மளுக்கு சரியாகவே இருக்காது. இந்த நீர் சம்மந்தப்பட்டது சரியாக இல்லைனாலும் நம்மளுக்கு வந்து அந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய மார்பு, நுரையீரல் சம்மந்தப்பட்ட வியாதிகளும் வந்து சீக்கிரமாக வந்து வருமானா அந்த பாதிப்புகளும் அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக இருக்கும்.